பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காங்க. உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஒழுங்கா சொல்றேன், உண்மையை சொல்லிடு. என் புருஷன் கூட என்னால சேர்ந்து கூட வாழ முடியல, ஏன் என் மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டம் இருக்கு, நீ மட்டும் நிம்மதியா இருக்கல்ல அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்ல எப்படியாவது கிறிஷுக்கும் மனோஜுக்கும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ முதல்ல கிறிஷை கூட்டிட்டு வந்து வீட்டுல விடு சரியா அப்படின்னு மீனா சொல்றாங்க. நான் எப்படி கூட்டிட்டு வர முடியும்? அவங்க அம்மா அங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க அம்மா உயிரோட இருக்கும்போது எப்படி கூட்டிட்டு வர முடியும் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. ஆமா இல்லாத அம்மாவை சாகடி சரியா, நீ கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதுக்குள்ள அங்க வந்து வித்யா வராங்க. வந்த உடனே அப்படி பேசுறாங்க. என்ன மீனா நீங்க எப்ப வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன எல்லாரும் இங்கதான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்ன கிறிஷோட அம்மா எங்க இருக்காங்க? அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க அப்படின்னு வித்யா சொல்றாங்க. அப்படியே மீனாக்கு கோவமா வருது. அப்படியே பாக்குறாங்க. அப்படியே மகேஸ்வரி கிட்ட போய் சொல்றாங்க, இங்க பாரு மீனாக்கு எல்லா உண்மையும் தெரியும் சரியா, வாயை மூடு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, யாரோ யார் அம்மா? இதோ இவங்க தான் அப்படின்னு ரோகிணியை காட்டுறாங்க. ரோகிணி நீங்க தான் கிறிஷோட அம்மாவா, இவ்வளோ பெரிய உண்மையா மறைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்றாங்க. ஏச்சி வாயை மூடு, உனக்கும் தெரியும்னு மீனாக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி வித்யா கிட்ட சொல்றாங்க. அப்படியா, ஐயோ இவ்வளோ நேரம் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணினேன் எல்லாமே வேஸ்டா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்றாங்க. ஆமா இந்த ரோகிணி இப்படிதான் பண்ணி எல்லாரையும் சாகடிச்சா, எங்க கையெல்லாம் உண்மையை சொல்லி சொல்லாத சொல்லாத சொல்லாதன்னு சொல்லி படுத்தி எடுத்தா. இப்போ மீனா உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா, உங்களையும் படுத்தி எடுக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்றாங்க. இங்க பாரு கிறிஷ வீட்டுக்கு கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் உண்மையை நீ சொல்ல உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எப்பவும் போல சமையல் பண்ணிட்டே இருக்காங்க. சமையல் பண்ணிட்டே இருக்கும்போது அங்கேருந்து அப்படியே வராங்க. ரோகிணி வந்து கேட்குறாங்க, இல்லை நான் வந்து கிறிஷ் அம்மா ரெண்டு பேருமே வருவாங்க, அப்போ வந்து முத்து வீட்டில் இல்லாமல் பார்த்துக்கங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. எதுக்காக வீட்டில் இல்லாமல் பார்க்க சொல்கிற? அவரு தான் இங்கே முக்கியமாக இருக்கணும், புரியுதா உனக்கு? நீ கிறிஷை கூட்டிகிட்டு வரும்போது அத்தை ஒத்துப்பாங்களா? ஒத்துக்கவே மாட்டாங்க. அப்போ அவரு தான் சரின்னு சொல்லி உள்ளே விடுவார். அது மட்டும் இல்லை, மாமா என்ன முடிவு எடுத்தாலும் என் வீட்டுக்கார கேட்டு தான் எடுப்பார், அந்த இடத்துல அவர் இருக்கணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை அவர் கேள்வி மேலே கேள்வி கேட்டு ஏதாவது ஏதாவது கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், முதல்ல நீங்கள் கிறிஷை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே விஜய் அப்படியே வா வெளியே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏய் என்னடி பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், என்னவோ பயமாக இருக்குன்னு சொல்கிற, என்ன பயமாக இருக்குது? ஐயோ அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து சமைக்க தெரியல, எனக்கு சமைக்க பயமாக இருக்குன்னு சொன்னேன் அதான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. ஏய் என்னடி அவள் எதுக்கு சமைக்கணும்? அவள் ஒரு எம்டியோட ஒய்ஃபு, அவள் எதுக்கு சமைக்கணும்? நீ தான் சமையல் பண்ணணும் புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்போ ரோகிணி கிட்ட மீனா சொல்கிறாங்க, ஆமாம் எப்படி உங்களால் இவ்வளோ பொய் இவ்வளோ கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் உங்களால் பொய் சொல்ல முடியுது, நல்ல அவார்டு தான் உங்களுக்குலாம் தரணும், நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே ரோகிணி கிட்ட கோவமாக பேசுகிறாங்க. ரோகிணி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. முத்து வராரு. வந்த உடனே மீனா எனக்கு சவாரி இருக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அங்கே வேலை இருக்கா, சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. முத்து அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு. எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே இருக்கும்போது கிறிஷா அவங்க பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அண்ணாமலை எல்லாருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. ஆனால் விஜயாவுக்கு மட்டும் அப்படியே கோவமா இருக்கு, எதுக்கு இவங்கெல்லாம் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கிரிஷோட அம்மா இறந்துட்டாங்க, அவன் ரொம்ப வருத்தத்துல இருக்கான், கொஞ்ச நாள் மீனா கூட இருக்கணும்னு சொன்னாதான் நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே இது என்ன சத்திரமா இது எல்லாரும் வந்து தங்கறதுக்கு அப்படின்னு விஜயா அப்படியே கோவமா பேசுறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இரு விஜயா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. பரவாயில்லைங்க, நீங்க கிரிஷை விட்டுட்டு போங்க, மீனா கூட இங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. சுத்தி எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. ரோஹிணி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஐயோ கடவுளே, எப்படியாவது கிரிஷ் இங்க இருக்கணும், அப்பதான் மனோஜ் கூட பேச வச்சு ஒரு பாசத்தை நம்ம உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ம், சரிங்க நீங்க பாத்துக்கங்க, நான் கிளம்புறேன், நான் வந்து அப்புறம் கூட்டிட்டு போறேன், நீங்க ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்புறாங்க. விஜயாவுக்கு அப்படியே கோவமா வருது.